வீரா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய்
கர்ப்பம் இல்லைங்கிற உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும்னு வீராவும் மாறனும் ஒரு திட்டம் போடுறாங்க.
விஜய்
விஜி வாமிட் வர மாதிரி இருக்கு, இளநீ சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமா பண்றாங்க. அப்போ மாறன் வீரா ரெண்டு பேரும் ஆட்டோவில் வந்துட்டு இருந்தவங்க வேணும்னு விஜி மேலே இடிச்சிடுறாங்க. மாறன் ஐயோ அம்மானு கீழே விழுந்துடுறாங்க.
விஜய்
உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயே ஆகணும்னு சொல்லி அங்கே கூட்டிட்டு போய் எல்லா செக்கப்பும் பண்ண சொல்லிடுறாங்க.
விஜய்
வேண்டவே வேண்டான்னு சொல்றாங்க. எனக்கு ஒன்றும் ஆகலை, என்னை விட்டுருங்கிறாங்க. இதை பாரு விஜி, வயிற்றுல வேற குழந்தைய வச்சிருக்க, திடீர்னு உழுந்துட்ட, உளுந்த வேகத்தில் குழந்தைக்கு ஏதாவது ஒன்றா இருந்தால் என்ன செய்யறது, நம்ம செக்கப் பண்ணிக்கிறது தான் நல்லதுங்கிறாங்க வள்ளிமா. நர்ஸ் பார்த்துட்டு என்னம்மா இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, நீ உட்காரு அப்படின்னு வலுக்கட்டாயமாக உட்கார வச்சு செக்கப் பண்ண கூட்டிட்டு போகிறாங்க. வீரமாறன் ரெண்டு பேரும் டாக்டர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இவனால எங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை, இவ கர்ப்பமே இல்லைங்க, ஆனால் கர்ப்பமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறா, என்ன ரிசல்ட்டுங்கிறத நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கணுங்கிறாங்க. ஃபுல்லாக செக்கப் பண்ணிட்டு ரிசல்ட்டை நாளைக்கு நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லிடுறாங்க டாக்டர். எதை கேட்ட வீராவும் மாறனும் சரிங்கன்ட்டு வராங்க.
விஜய்
கீழே ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நர்ஸுக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே ஆகலைன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் எதுக்காக தேவையில்லாமல் செக்கப் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க விஜய். என்னங்க கீழே விழுந்திருக்கீங்க, வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு அடிபட்டிருக்குமா என்னமோன்னு பதறி போயிட்டானா அவங்க செக்கப் பண்ண சொல்கிறாங்க, இதில் உங்களுக்கு என்ன கஷ்டம், நீங்கள் பேசாமல் இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க. செக்கப் பண்ணி முடிச்சதும் நார்மலாக இருக்கீங்க, நீங்கள் வீட்டுக்கு கிளம்பலாங்கிறாங்க. விஜய்க்கு சந்தேகமாகவே இருக்குது, நம்மளை கூட்டிகிட்டு வந்து என்ன அப்படி பண்ணியிருப்பாங்க ஒன்றும் தெரியலையே, இது ஏதோ பின்னாடி ட்ராமா இருக்குதுன்னு நமக்கு நல்லா தெரியுது, ஏதாவது எடுத்து கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படின்னு விஜய்க்கு ஒரு பதட்டமாகவே இருக்குது.
டெஸ்ட்
எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. ராமச்சந்திரன் வந்ததும் அக்கறையாக கேட்குறாங்க, என்ன வள்ளி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாச்சாங்கிறாங்க. எல்லாம் போயிட்டு வந்தாச்சுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஏன் இப்படி பதட்டமாக இருக்கீங்க, சொல்ல வேண்டியவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியாச்சுல்ல, நல்ல நேரத்தில் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடலாமான்னு ராமச்சந்திரன் கேட்கவும், ஆமாம் இவ கர்ப்பமே இல்லாதவளுக்கு வளகாப்பு வேற ஒரு கேடாக்கும், சரி என்ன செய்யறது, அவன் நடிக்கும்போது நம்மளும் நடிச்சுத்தானே ஆக வேண்டியதாக இருக்குதுன்னு வள்ளிமா நினச்சிட்டு, ஆ எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லியாச்சுன்னே, இப்போ எல்லாரும் வந்துருவாங்க, சிறப்பாக இந்த ஃபங்க்ஷனை நடத்திடலாங்கிறாங்க.
சரி
பாத்தியா வீரா என்னம்மா தெனாவட்டா உட்காந்துருக்கானு, நாளைக்கு இவளோட ரிசல்ட் வந்துடும், அப்போ இருக்கு இவளுக்கு அப்படிங்கிறாங்க மாறன். ஏ மாறா, இவ சாதாரண ஆள் கிடையாது, ஆரம்பத்தில் அப்பாவி மாதிரி எப்படியெல்லாம் நடிச்சு குடும்பத்தையே நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கா பாரு, ஒன்றும் லேஸ் பட்டவ கிடையாதுங்கிறாங்க வீரா.
இவ
ஆமா வீரா, விஷயத்துலையும் எல்லா வகையிலையும் எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டாலே, இவளுக்கு இருக்கிற சாமர்த்தியமும் பம்மாத்தமும் ட்ரைனிங் எடுத்தா கூட இந்த மாதிரி வராதுங்கிறாங்க.
எல்லா
விஜய் தூக்கமே இல்லாம அப்படியே டென்ஷனா இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, என்னடி விஜய் தூக்கம் இல்லையான்னு கேட்குறாங்க. எப்படி தூக்கம் வரும், வீட்டில் மாமாவை தவிர எல்லாத்துக்கும் என் மேலே சந்தேகம் வந்துருச்சு, வள்ளி போய் சொல்லி என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கா, குடும்ப வம்ச பிரகாரம் வளகாப்புக்கு முன்னாடி கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு வரணும்னு சொன்னால, இது வள்ளி சொன்னதெல்லாம் பொய், நான் தான் மாமாவை கூப்பிட்டு கேட்டேனே, அப்படியெல்லாம் எந்த ஒரு சம்பிரதாயமும் இல்லைன்னு சொல்லிட்டாருமாங்கிறாங்க விஜய்.
இந்த
இவங்க எல்லாருமா சேர்ந்து திட்டம் போட்டு என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இந்த விவரம் தெரிஞ்சதும் நான் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொன்னேன். அப்பதான் இளநீ கடையில் இளநீ குடிக்கலான்னு நினச்சி நின்றுட்டு இருந்தேன்ல, அப்போ மாறன் வேணுனே வந்து என் காலில் மோதிட்டான்.
ஆட்டோவில்
இடிச்சதுனால நானும் திடீர்னு கீழே விழுந்துட்டேன். விழுந்த வேகத்தில் என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணியிருக்காங்க. செக்கப் பண்ணி ஒருவேளை ரிசல்ட் ஏதாவது இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எனக்கு பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க விஜய். வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம என்னை எல்லாருமா சேர்ந்து கட்டாயப்படுத்தி செக்கப் பண்ணாங்க. இந்த வள்ளி கூட பாரு, என்னை கோயிலுக்கு கூட்டி போய் எனக்கு பிறக்க போகிற குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு ரொம்ப அக்கறைப்பட்டு வேண்டிக்கிட்டான்.
ஆனா
ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்பி வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாலே, கோயிலுக்கு போகலைங்கிறாங்க விஜய்.
ஓ
திரும்பவும் நீ கோயிலுக்கு போகலையா அப்படின்னா இவங்க எல்லாரும் வேற ஏதோ சதி பண்றாங்கடி, ஹாஸ்பிட்டலோட திரும்பி வந்திருக்கீங்கன்னா நிச்சயமா உன்னை செக்கப் பண்ணக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காங்கடி, ரிசல்ட்ல நீ கர்ப்பம் இல்லைங்கிற விஷயம் இந்த மாறனுக்கு வீராவுக்கும் தெரிஞ்சுட்டா என்னடி பண்ணுவேன்னு கேட்குறாங்க விஜயோட அம்மா.
ஹாஸ்பிட்டல் அதான்
எனக்கு ஒன்றும் புரியல, ஆனா கண்மணி அக்காவை பொறுத்த வரைக்கும் என் பக்கம் தான் பேசுற மாதிரியே இருந்துச்சுங்கிறாங்க.
ஆமாண்டி, கண்மணி கார்த்தி ரெண்டு பேருமே உன் பக்கம் தானே பேசிட்டு இருக்காங்க. வள்ளியம்மா கூட உன் பக்கம் தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்கள பார்க்குற வரைக்கும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சந்தேகம் வராத மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் நீ தான் தேவையில்லாமல் கற்பனை பண்ணிக்கிறியோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க விஜயோடம்மா. இல்லைம்மா, வள்ளியம்மா எதுக்காக என்னை கோயில் கூட்டிகிட்டு போறா? இப்படி ஒரு சம்பிரதாயமே இல்லாத போது அவங்க கூப்பிடும்போது எனக்கு சந்தேகமாக தானே இருக்குதுங்கிறாங்க விஜய். இதா பாருடி விஜய், ராமச்சந்திரன் உன்னை நம்புற வரைக்கும் யாரை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டியதில்லை. பேசாமல் ஒழுங்காக போய் படுத்து தூங்குடி. காலையில் எழுந்திரிச்சதும் நாளைக்கு ஃபங்க்ஷன் ஜாம் ஜாம் நடக்க போகுது. தேவையில்லாமல் கற்பனையை வளர்த்துக்காத. கார்த்தியை முதல்ல மடக்கி உன் கைக்குள்ள போடு. அதுக்கப்புறம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம நினச்சபடி நடக்கும். அதை விட்டுட்டு இவங்க பேர்லயே சந்தேகப்பட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு தெரியாதேன்னு விஜயோட அம்மா சொல்லிட்டு போய் தூங்கிடுறாங்க.
அதை
விஜய்க்கு குழப்பமாவே இருக்கு. இருந்தாலும் காலையில எழுந்திரிச்சதும் அவங்க ஃபங்க்ஷனுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்திகிட்டையும் பட்டு வேஷ்டி பட்டு சட்டையை கொண்டு கொடுக்குறாங்க. கார்த்தி அதை வாங்கவே மாட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு இதில் இஷ்டமே இல்லை சொல்லி நடிச்சிட்டு இருக்கா.
அவ போய்
அவளுக்கு ஏற்ற மாதிரி நான் போய் பட்டு வேஷ்டி கட்டிக்கிட்டு அவள் பக்கத்தில் உட்காரட்டுமாங்கிறாங்க. டேய் இங்கே பாருடா, விஜயோட ரிசல்ட் வர வரைக்கும் நீ நடிச்சு தான் ஆகணும்னு மாறனும் வீராவும் கட்டாயப்படுத்துறாங்க.
விருந்தா
எதுவும் பேசாமல் கார்த்திவே சோகமாக பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே பாத்தியா பிருந்தாவோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க, அவள் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கார்த்தி. டேய் இதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தாண்டா, விஜயோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அவள் முகத்திரையை கிழிச்சிடலாம். அதுக்கப்புறம் அவளை வீட்டை விட்டே வெளியே துரத்த போகிறோம். அதுக்கப்புறம் நீயும் பிருந்தாவும் சேர்ந்து சந்தோஷமா வாழ போறீங்க.
விஜய்க்கு
ஏற்ற மாதிரி இப்போ நடிச்சு தான் ஆகணும். இது எல்லாம் நீ பொறுத்துக்கு தான் வேணும், வேற வழியே இல்லைங்கிறாங்க மாறன். மாறன் வீரா ரெண்டு பேரும் பிருந்தா கிட்ட சொல்றாங்க. பிருந்தா நீயாவது சொல்லு, நீ சொன்னா தான் கார்த்தி கேட்பான்னு சொல்றாங்க. ஆமாம் மாமாவும் அக்காவும் சொல்றதும் சரிதான்.
காட்டி
விஜயை வீட்டை விட்டு வெளியே கிளப்பணும்னா அவளோட உண்மையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் நீ கொஞ்சம் நடிச்சு தான் ஆகணும். அவங்க சொல்ற மாதிரியே கேளுன்னு சொல்லிடுறாங்க பிருந்தா. டேய் மூஞ்சியை உருன்னு வச்சுட்டு இருக்காத, விஜி பக்கத்துல போய் அவகிட்ட சந்தோஷமா பேசுற மாதிரி நடிடாங்கிறாங்க.
அவ
பக்கத்துல போய் நிக்கிறக்கே எனக்கு பிடிக்கலைங்கிற, இதுல வேற இப்போ இந்த நிகழ்ச்சியில சந்தோஷமா வேற பேசணுமா, இதெல்லாம் எனக்கு தேவைதானாங்கிறாங்க கார்த்தி. ஆமாண்டா, வேற வழியே இல்லை கூட நீ காலத்துக்கும் சந்தோஷமா வாழணும்னு நினைச்சினா இதையெல்லாம் செஞ்சே தான் ஆகணுங்கிறாங்க.
விருந்தா கொஞ்ச
நேரத்துக்கு தானே இந்த ரிப்போர்ட் மட்டும் நம்ம கைக்கு வந்துருச்சுன்னா விஜய்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலான்னு சொன்னதுக்கப்புறம் நம்பிக்கையோட கார்த்தியும் போய் விஜய் பக்கத்துல நிற்கிறாங்க.
கார்த்தி
பட்டு வேஷ்டி பட்டு சட்டையில போய் விஜய்க்கு பக்கத்துல நிற்கவும் விஜய் எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி வழியிறாங்க. அடடா மச்சான், நீங்க எம்பிட்டு அழகா இருக்கீங்க தெரியுமா, கல்யாணத்தை போது இருந்ததை விட இப்பதான் என் கண்ணுக்கு அவ்வளவு பிடிச்ச மாதிரி இருக்கீங்கிறாங்க. ஆமா, உன் முகரக்கட்டைக்கு இந்த ரசனை ஒன்று தான் எனக்கு குறைச்சல் அப்படின்னு கார்த்தி அப்படி வெறுப்பா பாக்குறாங்க.
ஹாஸ்பிட்டல்
ஹாஸ்பிட்டல்ல இருந்து மாறனுக்கு ஃபோன் வருது. மாறன் உடனே வீரா கிட்ட குசு குசுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இது விஜய் கவனிச்சுக்கிட்டே இருந்துட்டு கண்மணி கிட்ட கேட்குறாங்க. கண்மணி அக்கா, மாறன் மச்சான் எதுக்காக இப்போ இடையில போறாரு, எங்க போறாருன்னு கேட்குறாங்க. அதுவா, ஹாஸ்பிட்டலில் உனக்கு செக்அப் பண்ணாங்கல்ல, அதனோட ரிசல்ட் வந்திருக்குமா இருக்கும், அதுக்கு தான் மாறன் போறாருன்னு சொல்றாங்க கண்மணி.
பதறி
போயிடுறாங்க. அதுக்குள்ள ஒரு பிளான் போடுறாங்க விஜய். மாறன் ரிசல்ட்டை பார்க்குறாங்க. விஜய் கர்ப்பம் இல்லைங்கிற விஷயம் தெரியுது.
மாறன்
வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணி அந்த ரிசல்ட்டை மாத்துறாங்க விஜய்.
வீட்டில்
இல்லை எவ்வளோ பெரிய கலவரம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை பார்க்கலாம்.